எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நம்ம சின்னவர் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளை மிகவும் பிரம்மாண்டமாக தமிழ்நாடே ஸ்தம்பிக்கும் அளவுக்கு கொண்டாடணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு கடைசியில் நம்ம செங்கோடன் sengottaiyan வச்ச சூனியத்தின் காரணமாக ஏதோ சுமாராக ஒன்னா பாதியாக கொண்டாட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டனர் திமுக உடன்பிறப்புகள். இன்னும் அந்த உள்காயம், அந்த வைத்தெரிச்சல் அதெல்லாம் உடன்பிறப்புகள் இருக்குது விஜய் மேலேயும் sengottaiyan மேலேயும். ஏண்டா நாங்கள் எவ்வளோ பெரிய வரலாற்று நிகழ்வை வந்து மிகப்பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடலான்ட்டு இருக்கிறோம், நீங்கள் என்னன்னா சும்மா கட்சிக்குள்ளே ஒரு ஆளை சேர்க்குறன்ட்டு ஒட்டுமொத்த மீடியாவையும் உங்கள் பக்கம் திருப்பி கடைசியில் எங்கள் கொண்டாட்டத்தை காமெடி ஆக்கிட்டு போயிட்டீங்கல்ல அப்படின்ற கோபம் அவங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன அப்படின்னா இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், நான்கு முனைகளிலிருந்தும் உதயநிதி அவர்களுக்கு குவிந்த வாழ்த்துக்கள். அந்த வாழ்த்துக்கள் எல்லாத்தையும் தூக்கி ஒரு பக்கம் வச்சிருங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம வைரமுத்து இருக்கார் இல்லையா, வைரமுத்து, ஆ திராவிட புலவர், திமுக அரசவை புலவர், அவர்லாம் திமுக குடும்பம் அப்படின்னு வந்துட்டா தலைகீழாக உட்காந்து தான் கவிதை எழுதுவார். ஏன்னா நேராக உட்காந்தா கூட இந்த பிளட் ஃப்ளோ உடம்பு ஃபுல்லாக பரவி இருக்கும். அதே தலைகீழாக நின்றுட்டா வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த பிளட் ஃப்ளோவும் அப்படியே மூளையில வந்து குவிஞ்சிரும். அந்த அப்படி குவியும் போது வர்ற அந்த கவிதையை தான் எழுதி திமுக குடும்பத்துக்குன்ட்டு கொடுப்பாப்புல நம்ம வைரமுத்து. அதை கூட தூக்கி ஓரமாக வச்சிருங்க. இப்போ முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நம்ம மையம் கமல்ஹாசன் அவர்களுடைய வாழ்த்து. அதுவும் குறிப்பாக அந்த மேடையில் உதயநிதியை பற்றி புகழ்ந்து அவர் பேசின அந்த பேச்சு. இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏண்டா கமலோட பேச்சை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீ அவ்வளோ பெரிய அறிவாளி ஆகிட்டா, அவரோட பேச்சை அவரே புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவருக்கு இன்னும் அறிவு பத்தலையடா, உனக்கு அவ்வளோ அறிவு வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதான் இல்லை, ஒரு தடவைக்கு பத்து தடவை திரும்ப திரும்ப அந்த பேச்சை கேட்டு கேட்டு அப்பயும் சரியா பிடிபடலை அப்படின்ட்டு சில மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு சில பல லேகியங்களை உட்கொண்டு அப்படியே ஒரு மாதிரியாக அதை வந்து பிடிச்சி வச்சிருக்கிறேன்னு வச்சாங்களேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், கமலுடைய ஸ்பீச்ன்றது ஹைலி என்கிரிப்டடு. அதை டீக்ரிப்ட் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு மாதிரியாக பண்ணி வச்சுக்கிறேன், உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாரும் நினைப்பீங்க கமல் வந்து எப்படியும் உதயநிதியை புகழ்ந்து தள்ளிருப்பாப்புல, அப்படியே உதயநிதி வந்து அதை கேட்டு பூரிச்சு போயிருப்பாப்புல அப்படின்ட்டு. அங்கதான் இருக்குது சூட்சமம். கமல் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி உதயநிதியை வந்து புகழ்ந்தெல்லாம் தள்ளல, மனுஷன் மொத்த தேக்கி வச்சிருந்த ஒட்டுமொத்த வன்மத்தையும் கக்கி வச்சிருக்காப்புல. என்னன்னு தெரியுமா? ஏண்டா நீ யார், நீ நீ சின்னவர், நான் யாரு, நான் எவ்வளோ பெரிய ஆளு, எனக்கு எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது, நான் உன்னை புகழணுமா அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த வன்மத்தையும் கக்கி வச்சிருக்காப்புல. அதை டீ கோட் பண்ணாதான் புரியும். நான் வந்து அதை எடுத்து நான் ஃபோனில் உங்களுக்கு போட்டு காட்டினேன் அல்லது இதில் போட்டேன் அப்படின்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடிச்சிருவாங்க. எழுதி வச்சிருக்கிறேன் என்னென்ன பேசினாருன்ட்டு நான் படிக்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமாக கவனிங்க, நான் எக்ஸ்பிளைன்லாம் பண்ண மாட்டேன், உங்களுக்கே புரியுதான்னு பார்க்கலாம். கருணாநிதி அவர் வந்து கலைஞர்னு சொன்னார். கருணாநிதி அவர்கள் பதிமூணு வருஷம் ஓய்வு எடுத்தார். ஓகேங்களா? எப்போ ஆட்சிக்கு வராமல் கூப்பில் இருந்தார் பார்த்தீங்களா, அப்போ பதிமூணு வருஷம் கருணாநிதி அவர்கள் ஓய்வு கொடுத்தது சரிதான், இந்த மக்களுக்கு ஓய்வு கொடுத்த மக்களுக்கு நன்றி. பார்த்தீங்களா? பத்து வருஷம் கருணாநிதியை தோற்கடிச்ச தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றிங்கிறாப்புல. ரைட்டு, நன்றி. அதனால தான் தொண்ணூறு வயசு வரைக்கும் அவர் உயிரோடு இருந்தார். தொண்ணூறு வயசுக்கு மேலே வரைக்கும் அவர் உயிரோடு இருந்தார். அவர் நம்ம கூட இருந்தார், நம்ம அவரை பார்த்துக்கிட்டோம், அவர் நம்மக்கிட்ட அப்படியே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தாப்புல, அந்த பேர பிள்ளைங்களோடலாம் விளையாடிட்டு இருந்தாப்புல. அப்போ தொண்ணூறு வயசு வரைக்கும் கருணாநிதி அவர்களோட உயிரோடு இருந்ததுக்கான காரணம் என்ன? பத்து வருஷம் தமிழ்நாட்டு மக்கள் அவரை கூப்புல உட்கார வச்சது அப்படின்ட்டு சொல்றாப்புல. சொன்னதோடு நிறுத்திக்காம அதே போல் அதே போல் அவர் பேரனும் வெகு நாள் நீண்ட நாள் வாழ்ந்து இந்த அமைப்புக்கு நன்மை சேர்க்க வேண்டும். புரிஞ்சா? புரியலையா? இன்னொரு வாட்டி சொல்றேன். கருணாநிதி அவர்களை பத்து வருஷம் கூப்புல உட்கார வச்சது சரிதான். அதனாலதான் அவர் ரொம்ப நாள் உயிரோடு இருந்தார், தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தார். அப்படி உட்கார வச்சதுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி. அதே மாதிரி அவருடைய பேரனும் யாரு? உதயநிதி. உதயநிதி தானே பிறந்த நாள் வாழ்த்து அன்னைக்கு. ஆ அதே போல அவருடைய பேரனும் வெகு நாள் நீண்ட நாள் வாழ்ந்து இந்த அமைப்புக்கு நன்மை சேர்க்க வேண்டும். இப்ப புரிஞ்சா? ஆ எங்கேயோ ஓட்டை விட்டாரு நம்ம ஆண்டவர். இதெல்லாம் அவர் ஈஸியா கண்டுபிடிச்சிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டா பேசிட்டாரு. எவ்வளவு ஒரு வன்மமும் எவ்வளவு ஒரு சின்ன புத்தியும் நம்ம மையம் கமலுக்கு இருந்திருந்தா ராஜ்யசபா சீட்டு கொடுத்து அழகு பார்த்த திமுகவுடைய அடுத்த வாரிசை பார்த்து, தம்பி நீங்க நீண்ட நாள் ஆரோக்கியமா சந்தோஷமா நல்லா இருக்கணும் தம்பி, ஆனா அதுக்கான ஒரே வழி என்ன தெரியுமா? எப்படி உங்க தாத்தா பத்து வருஷம் கூப்புல இருந்தாரோ அதே மாதிரி நீங்களும் பத்து வருஷம் கூப்புல இருந்தீங்கன்னா நீங்களும் ரொம்ப சந்தோஷமா நீண்ட நாள் இருப்பீங்க தம்பி அப்படின்ட்டு எப்படி சூசகமா சொல்றாரு பாத்தீங்களா? அதோட நிக்கல, இன்னும் இருக்குது. வெறும் பேரம் மேரம் மட்டும் அவர் வன்மத்தை கைக்கு வைக்கல, தாத்தா மேலேயும் வன்மத்தை கைக்கு வச்சிருக்கிறாரு. எப்படின்னு கேக்குறீங்களா? அதுல இன்னொரு விஷயத்த சொல்றாரு. எனக்கு வந்து மூணு விஷயத்த மூணு பேர் கத்து கொடுத்தாங்க. தமிழ் உச்சரிப்பை எனக்கு வந்து சிவாஜி கத்து கொடுத்தாரு, தமிழ் உரைநடைய எனக்கு கருணாநிதி கத்து கொடுத்தாரு, கவிதையை எனக்கு கருணாநிதியுடைய சகோதரர் கண்ணதாசன் கற்றுக் கொடுத்தாரு. கண்ணதாசன் கிட்ட இருந்து கவிதையை கத்துக்கிட்டேன்னு சொல்லி அதோட முடிச்சிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா கருணாநிதியின் சகோதரர் கண்ணதாசன் அப்படின்னு சொல்லி கண்ணதாசனுக்கும் கருணாநிதிக்கும் ஒரு முடிச்சை போட்டு விட்டு அது மூலமா பாஸ்ட்ல அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நினைவுபடுத்திருக்காப்புல நம்ம மையம். என்ன நடந்துச்சு? வனவாசம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் நடந்துச்சு. அந்த புத்தகத்துல கருணாநிதி அவர்களுடைய எல்லாத்த பத்தியுமே வண்ட வண்டியா கிழிச்சு வச்சிருக்காப்புல. காது கொடுத்து கேட்காத அளவுக்கான சமாச்சாரங்கள்லாம் அதுல இருக்குது. அப்படி அதை ஞாபகப்படுத்திருக்காப்புல. அது மட்டும் இல்லை, ஒரு தடவை கருணாநிதி அவர்கள் கண்ணதாசனை பார்த்து இவரெல்லாம் ஒரு கவிஞரா, இவர் எழுதுறதெல்லாம் ஒரு கவிதையா அப்படின்ட்டு சொல்லிட்டாப்புல. அதுக்கு நம்ம கண்ணதாசன், நாமப்பா நான் எழுதுறதெல்லாம் பெரிய கவிதைலாம் கிடையாது, நான் பெரிய கவிஞன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒன்று எழுதியிருப்பாப்புல. பகுத்தறிவை ஊர் குறைத்து பணத்தறிவை தொகுத்து வைத்து அப்படின்ட்டு ஒரு பெரிய ஒரு கவிதை எழுதியிருப்பாப்புல. சுருக்கமா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஊருக்கெல்லாம் பகுத்தறிவு பேசுவான், ஆனா பணத்தெல்லாம் தான் அடிச்சு வச்சுக்குவான். அதே மாதிரி பெரிய சாமியார் போல கதை கதையா விடுவான். இந்த அப்பாவி மக்கள் ஏமாந்து போயிருக்கிறாங்க பத்தியா, அவங்க கிட்டலாம் கதை கதையா விட்டு அளந்து விட்டு சம்பாரிச்சு மொத்தத்தையும் கொள்ளையடிச்சு தாங்கிட்டு வச்சுக்குவான். இப்படி ஊரை ஏமாத்தி பிழைக்கிற, இப்படி வந்து பொய்யா பேசி பிழைக்கிற இந்த ஆண்மை இல்லாத ஒரு ஒரு முட்டாள் தான் பெரிய கவிஞர்னா நான்லாம் பெரிய கவிஞர்கள்ப்பா, ஏன் கவிதைலாம் பெரிய கவிதை இல்லைதான்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. அந்த கவிதை வேணா போய் படிச்சு பாருங்க. இப்படியாக அந்த பழைய வரலாறுகளை எல்லாம் எடுத்து நினைவுபடுத்திட்டாப்புல நம்ம மையம். எப்படி எப்படிலாம் டிசைன் டிசைனாக வன்மத்தை கக்கறாரு பார்த்தீங்களா? அதோட நிக்கல. அடுத்து பாருங்க, பாரு, இருட்டை பார்த்து பயப்படாதீங்க, நாளை சூரியன் வரும், உதயம் வரும், உதயநிதியும் வருவார். இப்படி நாளைக்கு உதயம் வரும், உதயநிதியும் வருவார், இருட்டை பார்த்து பயப்படாதீங்க. அப்ப என்ன சொல்ல வராரு? இப்ப இந்த நான்கரை ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சி, ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பொற்கால ஆட்சி, ராஜராஜ சோழனுடைய ஆட்சி இருட்டுங்கிறாரா? அதுதானே சொல்ல வராரு. நாளைக்கு விடியல் வரும், நாளைக்கு சூரியன் வரும், உதயம் வரும்னா என்ன சொல்றாரு மறைமுகமா? எப்பா ஓட்டு போட்டீங்கல்ல, கஷ்டப்பட்டு ஓட்டு போட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தீங்கல்ல, இந்த நாலரை வருஷம் ஆட்சி என்னவா இருக்குது? தமிழ்நாடு இருட்டா இருக்குது. அப்ப இருட்டா இருக்கிறதுனால இருட்டை பார்த்து பயப்படாதீங்க, நாளைக்கு விடியல் வரும், நாளைக்கு சூரியன் வரும் அப்படிங்கிறாரு. அப்போ சூசகமா தமிழ்நாடு மக்கள் இந்த நான்கரை ஆண்டு காலமா இருட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்ற சொல்றாப்புல. இப்ப புரியுதுங்களா நம்ம மையம் எந்த அளவுக்கு பாராட்டுற மாதிரி, புகழ்ற மாதிரி, புலகாங்கிதம் அடையிற மாதிரி பேசி உள்ளுக்குள்ள தேக்கி வச்சிருந்த ஒட்டுமொத்த வன்மத்தையும் கக்கி வச்சிருக்காப்புல. அதான் டெக்னிக்கு. ஓகேவா? இருக்காதா பின்ன? கஷ்டப்பட்டு கட்சி ஆரம்பிச்சு டிவி எல்லாம் உடச்சி அப்புறம் சுத்தி நின்று இந்த பத்திரிகையாளர்கள்லாம் வேற ஏன்னா நாக்க புடுங்கி சாவற மாதிரி கேள்வி கேட்டு அதுக்கு நான் வேற மாதிரி உருட்டி, ஆமா உடைச்சேன், அதுக்கப்புறம் அந்த ரிமோட்டை வேற எவனோ தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டி இப்படிலாம் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலம் ஒரு கருந்தேலோட கொடுக்க கத்திரியை வச்சு வெட்டி போட்டானுங்கன்ற மாதிரியான நிலைமைக்கெல்லாம் ஆளாகி நான் வந்து நிற்பேன், நான் வந்து நின்று உன்னை புகழ்ந்து வர பேசணுமா, இப்போ கக்கரம் பாடுறா வன்மா அப்படின்ட்டு எந்த அளவுக்கு ஒரு டெக்னிக்கலாக அதை கையாண்டுருக்காரு பார்த்தீங்களா? அதான் கம்மல், இதை கமல். ஆனால் பாருங்க, கஷ்டப்பட்டு அந்த ஹைலி என்கிரிப்டட் ஸ்பீச்சை உங்களுக்காக நான் டீக்ரிப்ட் பண்ணி எட்டு வந்து கொடுத்துருக்குறேன். ஆமாம், இன்னும் இது மட்டும் இல்லை, அங்கங்கே சில இடங்கள்ல திமுகவை பற்றி புகழ்றது, திராவிட பற்றி புகழ்றது, அறிஞர் அண்ணாவை பற்றி கொஞ்சம் லைட்டாக அப்படி தொட்டுக்கிறது, இதெல்லாம் எதுக்குன்றீங்க? எதுக்கு? ஒட்டுமொத்தமாக திமுகவே மோசமான கட்சின்னு சொல்லிவிட்டா அவர் நீ என்ன வெங்காயத்துக்கு நாங்கள் கூட்டணியில் இருக்கிறேன்னு கேட்டுப்பிடுவாங்க, நாக்கு மேலே பல்ல போட்டு கேட்டுப்பிடுவாங்க. அதற்காக அங்கங்கே அப்படி திராவிட வரலாறு, அண்ணாதுரை அப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டா நம்ம கூட்டணியில் இருக்கிறத கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் தான் நம்ம மையம் உதயநிதிக்கும் உடன்பிறப்புகளுக்கும் புரியாத மாதிரி வன்மத்தை கக்கனாலும் கூட அவர்கிட்ட நம்ம ஒன்று சொல்ல வேண்டியது இருக்குது. கட்சி ஆரம்பிச்சு டிவியெல்லாம் உடச்சி பெரிய புரட்சி பண்ணுற மாதிரி பேசி அதுக்கப்புறம் ஒரு கூட்டத்தில் நேர்மையாக இருக்கிறவங்க, பதவிக்கு ஆசைப்படாதவங்க மட்டும் என் கூட இருங்க, அப்படி இல்லைன்றவங்களுக்கு இன்னும் சற்று நேரத்தில் அந்த கதவு திறக்கும் அப்படின்ற மாதிரி வசனமெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் பிச்சு பிச்சு திமுகவுக்கு கொடுத்துட்டு கடைசியில் எந்த திமுகவை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சிங்களோ அந்த திமுகவிலேயே போயிட்டு சரண்டர் ஆகி அவங்ககிட்டயே ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கி இவ்வளோ தூரம் பண்ணதுக்கு அப்புறமும் கூட மேடையில் இப்படி கௌரவமாக நின்று பேசிட்டு இருக்கிறீங்க பாருங்க. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய தைரியம் வேணும். ஆமாம், அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி.